Friends, இன்னைக்கு நான் ஒரு சீக்ரெட் ஹெர்ப் தான் சொல்ல போகிறேன். ஒரு மேஜிக் ஹெர்ப்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைக்கும் எப்படி ஒரே ஒரு ஹெர்ப் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு மேஜிக் ஹெர்ப் வந்து லிக்கோரஸ் அதிமதுரம். ஸோ அந்த அதிமதுரம் அப்படிங்கிறது டைஜஷனுக்குரிய எல்லா என்சைம்ஸையும் கிரியேட் பண்ணுது. உடம்புல எங்கே அலர்ச்சித்தன்மை இருந்து பெயின் இருந்தாலும் அதையும் கரெக்ட் பண்ணுது. ஹார்மோனோட இம்பேலன்ஸ்க்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த அதிமதுரம் அண்ட் சளி, இருமல் அண்ட் அல்சர். ஸோ பாருங்க, ஒரு உடம்புல ரூட் காஸாக இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு அதிமதுரம் வந்து அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணுது. இதை நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அதுவும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா நைட்டு படுக்கும்போது இதே மாதிரி ஒரு டீ மாதிரி பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா காலையில் இந்த மார்னிங் சிக்னஸ் எதுவுமே இருக்காது, நல்ல ரெஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்ல தூக்கமும் உங்களுக்கு வரும். ஸோ அவ்வளோ அரு எப்படி வந்து ஒரு நெல்லிக்கனியை வந்து நம்ம ரொம்ப அமிர்தம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு அருமையான ஒரு மூலிகை வந்து இந்த அதிமதுரம். இதை நிறைய இருக்குது, இன்னும் ஸ்கின்னுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஸோ இதை எடுத்து நீங்கள் பலன் பெறுங்க. Thank you.